Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th ஜியாகிரஃபியில் உள்ள இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Part 1 வீடியோவில் 60 கொஷின்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து Part 2 பார்க்கலாம். ஸோ இது பார்த்தோம்னா நம்ம இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ இது ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 61வது கொஸ்டின், கிழக்கு ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, தெலுங்கானா, மேற்கு கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகள் போன்றவற்றில் காணப்படும் காடுகள் எவை? சரியான விடை ஆப்ஷன் சி அயனமண்டல வறண்ட காடுகள். 62வது கொஸ்டின், ஆவாரம் பூ மரம், பலா, மஞ்சக்கடம்பு, இலுப்பை, ஆலமரம், கருவேலம் மற்றும் மூங்கில் ஆகியன எந்த வகை காட்டின் முக்கிய மரங்களாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி அயனமண்டல வறண்ட காடுகள். 63வது கொஸ்டின், பாலைவன மற்றும் அரை பாலைவன தாவரங்களை எப்படி அழைப்பர்? சரியான விடை ஆப்ஷன் சி முட்புதர் காடுகள். ஸோ பாலைவனம் மற்றும் அரை பாலைவன தாவரங்களை வந்து முட்புதர் காடுகள் அப்படின்னு அழைப்பார்கள். 64வது கொஸ்டின், ஆண்டு சராசரி மழைப்பொழிவு 50 சென்டிமீட்டர் குறைவாகவும் அதிக வெப்பமும் மற்றும் குறைவான ஈரப்பதமும் கொண்ட பகுதிகளில் காணப்படும் காடுகள் எப்படி அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி முட்புதர் காடுகள். 65வது கொஸ்டின், மேற்கு ராஜஸ்தான், வடக்கு குஜராத் மற்றும் தென்மேற்கு பஞ்சாப், தக்கான பீடபூமியின் கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வறண்ட பகுதிகளில் காணப்படும் காடுகள் யாவை? சரியான விடை ஆப்ஷன் ஏ முட்புதர் காடுகள். 66வது கொஸ்டின், முட்புதர் காடுகளில் வளரும் மரங்கள் யாவை? சரியான விடை ஆப்ஷன் ஏ கருவேலம், சீமை கருவேலம், ஈச்சமரம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்புதர் காடுகளில் வளரக்கூடிய மரங்களாகும். 67வது கொஸ்டின், உயரம் மற்றும் மழை அளவின் அடிப்படையில் இரண்டாக வகைப்படுத்தப்படும் காடுகள் எவை? சரியான விடை ஆப்ஷன் சி மலைக்காடுகள். 68வது கொஸ்டின், வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் உள்ள கிழக்கு இமயமலை சரிவுகளில் காணப்படும் காடுகள் யாவை? சரியான விடை ஆப்ஷன் பி கிழக்கு இமயமலை காடுகள். 69வது கொஸ்டின், கிழக்கு இமயமலை காடுகள் பொதுவாக எத்தனை சென்டிமீட்டர் மழையளவு பெறுகிறது?
சரியான விடை ஆப்ஷன் டி 200 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழைப்பொழிவு பெறுகிறது. 70வது கொஸ்டின், கிழக்கு இமயமலை காடுகள் எந்த வகையை சார்ந்தது? சரியான விடை ஆப்ஷன் பி பசுமை மாறா காடுகள். 71வது கொஸ்டின், கிழக்கு இமயமலை காடுகளில் 1600 டு 2400 மீட்டர் உயரமுள்ள பகுதிகளில் காணப்படும் மரங்கள் யாவை? சரியான விடை option B sal, oak, laurus, amoora, chestnut, cinnamon. So இதெல்லாம் வந்து கிழக்கு இமயமலை காடுகளில் 1200 டு 2400 மீட்டர் உயரமுள்ள பகுதிகளில் காணப்படும் மரங்கள் ஆகும். 72வது கொஸ்டின், கிழக்கு இமயமலை காடுகளில் 2400 டு 3600 மீட்டர் உயரங்களில் காணப்படும் மரங்கள் எவை? சரியான விடை option A oak, birch, silver fir, pine, spruce, juniper. So இதெல்லாம் வந்து 2400 டு 3600 மீட்டர் உயரங்களில் காணப்படும் மரங்கள் ஆகும். 73வது கொஸ்டின், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் மிதமான மழைப்பொழிவு உள்ள பகுதிகளில் காணப்படும் காடுகள் எவை? சரியான விடை ஆப்ஷன் சி மேற்கு இமயமலை காடுகள். 74வது கொஸ்டின், மேற்கு இமயமலை காடுகளில் சுமார் 900 டு 1800 மீட்டர் உயரமுள்ள மலைகளில் அதிகமாக காணப்படும் மரங்கள் யாவை? சரியான விடை ஆப்ஷன் டி சிற்பைன். 75வது கொஸ்டின், மேற்கு இமயமலை காடுகளின் 1800 முதல் 3000 மீட்டர் உயரத்தில் உள்ள பகுதிகளில் பரவி காணப்படும் காடுகள் எவை? சரியான விடை ஆப்ஷன் சி மிதவெப்ப மண்டல ஊசி இலை காடுகள். 76வது கொஸ்டின், சிர், தியோதர், நீலப்பைன், பாப்புலர், பிரச் மற்றும் எல்டர் போன்ற மரங்கள் எக்காடுகளில் வந்து வளர்கின்றன? சரியான விடை ஆப்ஷன் பி ஊசி இலை காடுகள். 77வது கொஸ்டின், சுமார் 2400 மீட்டருக்கு மேல் உள்ள இமயமலைகளின் உயரமான பகுதிகளில் எந்த வகை காடுகள் வந்து காணப்படுகின்றன? சரியான விடை ஆப்ஷன் பி அல்பைன் காடுகள். 78வது கொஸ்டின், அல்பைன் காடுகளில் எந்த வகை மரங்கள் வந்து உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் டி ஊசி இலை மரங்கள். 79வது கொஸ்டின், டெல்டாக்கள், பொங்கு முகங்கள் மற்றும் கடற்கழிமுக பகுதிகளில் காணப்படும் காடுகள் யாவை? சரியான விடை ஆப்ஷன் பி ஓத அலை காடுகள்.
80வது கொஸ்டின், ஓதங்களில் அதிகத்திற்கு உள்ளவாதால் சதுப்பு நில காடுகள் மற்றும் டெல்டா காடுகள் என்று அழைக்கப்படும் காடுகள் எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஓத அலை காடுகள். 81வது கொஸ்டின், கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் உள்ள காடுகள் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சதுப்பு நில காடுகள். 82வது கொஸ்டின், ஓத அலைக்காடுகள் வேறு எப்படி அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி மாங்குரோவ் காடுகள். 83வது கொஸ்டின், கடற்கரையோர காடுகளின் மற்றொரு பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி கடற்கரை காடுகள். 84வது கொஸ்டின், கடற்கரையோர காடுகளில் காணப்படும் முதன்மையான மரங்கள் யாவை? சரியான விடை ஆப்ஷன் சி சவுக்கு, பனை, தென்னை. 85வது கொஸ்டின், கடற்கரையோர காடுகள் எந்த மாநிலங்களில் அதிகமாக காணப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி கேரளா, கோவா. 86வது கொஸ்டின், கங்கை யமுனை நதி பாயும் பகுதிகளில் குறிப்பாக காதர் பகுதிகளில் காணப்படும் காடுகள் எவை? சரியான விடை ஆப்ஷன் சி நதிவன பகுதி அல்லது ஆற்றங்கரை காடுகள். 87வது கொஸ்டின், ஆற்றங்கரை காடுகள் எதற்கு பெயர் போனவை? சரியான விடை ஆப்ஷன் சி புளிய மரம் மற்றும் பசுமையான புதர் தாவரங்கள். 88வது கொஸ்டின், மீன் இருவாழ்விகள், ஊர்வன, பறவைகள், பாலூட்டிகள் போன்றவை எந்த பிரிவை சேர்ந்தவை? சரியான விடை ஆப்ஷன் ஏ முதுகெலும்புள்ளவை. 89வது கொஸ்டின், தேனீ, பட்டாம்பூச்சி, அந்திப்பூச்சி போன்றவை எந்த வகையை சேர்ந்தவை? சரியான விடை ஆப்ஷன் பி முதுகெலும்பில்லாதவை. 90வது கொஸ்டின், இந்தியாவில் முதுகெலும்பற்ற உயிரினங்களின் வகைகள் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் சி 7500. சரியான விடை ஆப்ஷன் சி 6500. 91வது கொஸ்டின், இந்தியாவில் மெல்லுடல்களின் வகைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் டி 5000. 92வது கொஸ்டின், இந்தியாவில் உள்ள மீன் வகைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் சி 2546. 93வது கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை பறவை இனம் உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி 1628. 94வது கொஸ்டின், இந்தியாவில் உள்ள பாலூட்டி வகைகள் எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் சி 458. 95வது கொஸ்டின், இந்தியாவில் ஊர்வன வகைகள் எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் டி 446. 97வது கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை வகை சிறுத்தைகள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் சி 4. 98வது கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை வகை பூச்சிகள் உள்ளன?
சரியான விடை ஆப்ஷன் சி 60,000. 99வது கொஸ்டின், ஆந்திராவிற்கும் ஹரியானாவிற்கும் பஞ்சாபிற்கும் மாநில விலங்கு எது? சரியான விடை ஆப்ஷன் சி கலைமான். 100வது கொஸ்டின், இந்திய வனவிலங்கு வாரியம் என்ற அமைப்பு எப்போது நிறுவப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 1952. 101வது கொஸ்டின், வனவிலங்குகளை பாதுகாக்கவும் வேட்டையாடுதல், கடத்துதல் மற்றும் சட்டவிரோத வணிகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை எந்த ஆண்டு நிறைவேற்றியது? சரியான விடை ஆப்ஷன் சி 1972. 102வது விஷயம், ஐநா சபையின் உயிரியல் பன்மை மரபு என்ற கருத்தரங்கம் நாடுகளில் தத்தமது உயிரியல் வளங்களை பயன்படுத்தும் இறையாண்மை எப்போது அங்கீகரிக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 1992. 103வது விஷயம், இந்தியாவில் உள்ள தேசிய பூங்காக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் சி 102. 104வது விஷயம், இந்தியாவில் எத்தனை வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் பி 515. 105வது கொஸ்டின், நிலம் மற்றும் கடலோர சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்ட உயிர்கோள காப்பகங்களை இந்திய அரசாங்கம் எத்தனை ஏற்படுத்தியுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் டி 18. 106வது கொஸ்டின், இந்தியாவில் உள்ள 18 உயிர்கோள காப்பகங்களில் எத்தனை காப்பகங்கள் மனித மற்றும் உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி 11. 107வது கொஸ்டின், புலிகள் பாதுகாப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி 1973. 108வது கொஸ்டின், புலிகளை பாதுகாக்கவும் அதன் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் 1973இல் தொடங்கப்பட்ட புலி பாதுகாப்பகங்கள் 1979இல் புலிகளின் எண்ணிக்கை எத்தனை சதவீதம் உயர்ந்தது? சரியான விடை ஆப்ஷன் சி 60%. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோவில் டோட்டலாக வந்து நம்ம ஒரு 58 கொஷின் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.